வணக்கம் நண்பர்களே, இப்போ வந்து எலெக்ஷன்ஸ் வீடியோ போட்டுருக்கோம். அதில் நமக்கு தெரிஞ்சு 28 ஸ்டேட்டையும் தமிழ்நாடுல இருக்க 39 தொகுதிகளையும் பாண்டிச்சேரி அப்புறம் 8 யூனியன் பிரதேசம் எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணியாச்சு. இந்த வீடியோ எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, யார் வந்து இறுதியாக ஆட்சி அமைக்க போகிறது, அதில் வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் யார் யாருக்கு எப்படிப்பட்ட பலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விவரமான ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதை வந்து ஷார்ட் பண்ணி ஒரே வீடியோவில் எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு தெரிய வைக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. தயவுசெய்து பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து ஆந்திர பிரதேசம். ஷார்ட் ஆயிடலாம் நண்பர்களே, விரைவாக முடிச்சிடலாம். ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் 14லேருந்து 15 தொகுதிகள் என்டிஏ கூட்டணியும், இந்தியா கூட்டணி 8 to 9, others 0 to 1 வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அருணாச்சல பிரதேசம். இதுல வந்து என்டிஏ கூட்டணி தான் 2 சீட்டு தான், 2 சீட்டுமே என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது அசாம். 12 இடங்களை வந்து என்டிஏ கூட்டணியும் 2 இடங்கள்ல இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான்காவதா பீகார். 26ல இருந்து 28 இடங்களை என்டிஏ கூட்டணியும், 5ல இருந்து 6 இடங்களை வந்து இந்தியா கூட்டணியும், 7ல இருந்து 8 இடங்கள் அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற கூட்டணிகளும் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 2 கூட்டணி தான் முக்கியம். அதர்ஸ் போது மற்ற சின்ன சின்ன அமைப்புகள், சின்ன சின்ன கட்சிகள்லாம் அதில் வந்து அடங்கும். சத்தீஸ்கர் ஐந்தாவதாக சத்தீஸ்கர் 9 முதல் 10 இடங்களையும் என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி 1ல இருந்து 2ஐயும், அதர் 0. இங்க வேகமா போயிடலாம் நண்பர்களே, கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. ஆறாவதாக கோவா. கோவால 2 இடம், ஒன்று வந்து என்டிஏ கூட்டணி, இன்னொன்று இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏழாவதாக குஜராத். ஒரு குஜராத் வந்து ஏற்கனவே வீடியோ டீட்டெயிலான வீடியோ இருக்கு, அதை பாருங்க. அதில் வந்து ஒரு என்டிஏ அமைப்புக்கு, ஒரு பிஜேபிக்கு ஒரு சாதகமான ஒரு இடம், கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு இடம்னா அது குஜராத் தான். என்டிஏ கூட்டணி 26 இடங்களையுமே கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 26 இடங்கள் தான், அந்த 26உமே அவங்க கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்தது ஹரியானா.
ஹரியானா மொத்தம் 10 இடங்கள், 10 இடங்கள்ல வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணி 8ம் இந்தியா கூட்டணி 2ம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக இமாச்சல பிரதேசம். இமாச்சல பிரதேசத்துல 4 இடங்கள் பிஜேபி கைப்பற்றத்துக்கான வாய்ப்புல இருக்கு. என்டிஏ கூட்டணி 4 இடங்கள் தான் நாளையுமே பிஜேபி கைப்பற்றத்துக்கான வாய்ப்புல இருக்கு. அடுத்ததாக ஜார்க்கண்ட். ஜார்க்கண்ட்ல 12 இடங்கள் என்டிஏ கூட்டணியும் 1 முதல் 2 இடங்களை வந்து இந்திய கூட்டணியும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கர்நாடகா. கர்நாடகாவில் என்டிஏ கூட்டணி 19லேருந்து 22 சீட்டையும் 7 முதல் 8 இடங்களை வந்து இந்தியா கூட்டணியும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கேரளா, 12வதாக கேரளா 19 முதல் 20 இடங்களை வந்து இந்தியா கூட்டணியும் 1 முதல் 2 இடங்களை அதர்ஸ், அதாவது 0 to 2 others வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மத்திய பிரதேஷ் ஷார்ட்டா போயிடலாம், எம்பி அப்படின்னு போட்டாச்சு. 27 முதல் 28 இடங்களை பிஜேபியும் 1 முதல் 2 இடங்களை இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மகாராஷ்டிரா ஒரு கடும் போட்டி நிலவக்கூடிய இடம். 24 முதல் 25 இடங்களை பிஜேபியும் 22 முதல் 24 இடங்களை இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. டீட்டெயிலான வீடியோ வந்து மறுபடியும் சொல்றேன், சேனல் இருக்கு, பார்த்துக்கோங்க ஃபுல்லா. அடுத்ததாக 15வதாக மணிப்பூர். மணிப்பூர் 2 இடங்கள், 2 இடங்களுமே என்டிஏ கூட்டணி வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 16வதாக மேகாலயா. மேகாலயா 2 இடங்கள், ஒரு இடம் பிஜேபிக்கும் இன்னொரு இடம் இந்தியா கூட்டணிக்கு வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மிசோரம்.
இந்த இரண்டு கட்சிக்குமே இங்க வாய்ப்பு இல்லை. அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு சோரம் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் அப்படின்ற கட்சி அங்க வந்து ஒரே சீட்டு, அந்த ஒரு சீட்டையும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாகாலாந்து 18வதாக நாகாலாந்து ஒரு இடம், அந்த ஒரு இடத்தையுமே பிஜேபி என்டிஏ கூட்டணி வந்து வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. என்டிஏ இந்தியா ரெண்டு கூட்டணி. அடுத்ததாக 19வதாக ஒடிசா. 9 முதல் 11 இடங்களை என்டிஏ கூட்டணியும், 0 முதல் 1 இடங்களை இந்தியா கூட்டணியும், 12 இடங்களை அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற கூட்டணிகளும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 20தாக பஞ்சாப் 3 இடங்களை என்டிஏ கூட்டணியும், 7 முதல் 9 இடங்களை இந்தியா கூட்டணியும், 1 முதல் 2 இடங்களை அதர்ஸ் சொல்லக்கூடிய கூட்டணியும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ராஜஸ்தான் இதுவும் வந்து ஒரு என்டிஏ கூட்டணிக்கு ஒரு சேஃப் சோனான இடம். 25 இடங்கள், 25மே என்டிஏ கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. 22வதாக சிக்கிம். சிக்கிம் ஒரே ஒரு சின்ன ஸ்டேட்டு, அந்த ஒரு அதில் வந்து ஒரே இடம், ஒரே இடத்தையும் என்டிஏ கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழ்நாடு 23வதாக. தமிழ்நாட்டில் மொத்தம் 39 இடம், அதில் வந்து என்டிஏ கூட்டணி 0 முதல் 2 இடங்களையும், சரி 1லிருந்து 2 இடங்களையும், 36 to 37 இடங்களை வந்து இந்தியா கூட்டணி, அதாவது நம்ம யார் யாரும் தெரியும் இந்தியா கூட்டணியில் இருக்கிறத, அதர்ஸ் வந்து 1லிருந்து 2 இடங்களையும் கைப்பற்ற வாய்ப்புகள் உள்ளது. அதர்ஸ் 0 to 2 அப்படின்னு வச்சுக்கலாம். 24வதாக தெலுங்கானா. தெலுங்கானால 2 முதல் 3 இடங்களை என்டிஏ கூட்டணியும், 9 முதல் 11 இடங்களை இந்தியா கூட்டணியும், 3 இடங்களை அதர்ஸ் சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம் கட்சிகள் போன்ற கட்சிகள்லாம் வந்து வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாநிலத்துல அவங்க பெரிய கட்சியா இருக்கலாம், பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க சின்ன கட்சியா இருப்பாங்க. 25வதாக திரிபுரா, திரிபுரால 2 இடங்கள், 2 இடங்களையுமே வந்து என்டிஏ கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 26 உத்தரப்பிரதேஷ், யூபி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இருக்கிறதுல பெரிய இடம், இந்த பெரிய ஸ்டேட்டை வந்து யார் கவர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி 70 முதல் 72 இடங்களையும், 7 முதல் 9 இடங்களை வந்து இந்தியா கூட்டணியும், 0 முதல் 2 இடங்களை அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற கட்சிகளும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிய ஸ்டேட்டு, டீட்டெயிலான வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. உத்தரகாண்ட் 27வது ஸ்டேட்டு. அதுல வந்து 5 இடம், 5 இடங்களையுமே வந்து பிஜேபி கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ். அடுத்ததாக வெஸ்ட் பெங்கால். இங்க வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் இங்க வந்து ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கிறாங்க. இங்க நாற்காலி போட்டு அமர்ந்திருக்கிறாங்க. 20 முதல் 22 இடங்களை என்டிஏ கூட்டணியும், 20 முதல் 22 இடங்களை இந்தியா கூட்டணியும் இங்க கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சேம் அப் அண்ட் டவுன் ஒரு +or -1 or 2 தான் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம கணிப்பின் பிரகாரம் இதுதான் நிரந்தரம், என்ன வேணாலும் நடக்கலாம். சரி, யூனியன் பிரதேசத்தை ஒரு 8 பார்த்துடலாம். Jammu and Kashmir J&M J&K, அதில் வந்து 2, மொத்தம் 5 சீட்டு. அதில் வந்து 2 வந்து என்டிஏ அலையன்சஸும், 3 வந்து அதர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல லோக்கல் பார்ட்டி ஒன்றும் வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. லடாக்ல ஒரு சீட்டு, அந்த ஒரு சீட்டையுமே வந்து என்டிஏ அலையன்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சண்டிகர் ஒரு இடம், அந்த ஒரு இடத்தையுமே வந்து பிஜேபி வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக நம்ம இந்தியாவின் தலைநகரம் என்று அழைக்கப்படும் டெல்லி, 5 முதல் 6 இடங்களை பிஜேபியும், 1 முதல் 2 இடங்களை வந்து இந்தியா கூட்டணியும் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டையூ அண்ட் டாமன், டாட்ரா அண்ட் ஹாவர் நெவேலி, அந்த இது கட்சி அந்த இடத்துல வந்து 2 சீட்டு, 2 சீட்டுமே வந்து நம்ம என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. லட்சத்தீவுகள், லக்ஷதீப் ஒரு இடம், அந்த ஒரு இடத்தையுமே இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புதுச்சேரி நம்ம இடம், ஒரே சீட்டு, அந்த ஒரு சீட்டுமே இந்தியா கூட்டணி வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. Andaman and Nicobar Island, A and N Island, ஒரே இடம், ஒரே இடத்துமே வந்து பிஜேபி வெல்வதற்கான வாய்ப்பு இருக்கு, பிஜேபி கூட்டணி. சரி நண்பர்களே, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. 29 ஸ்டேட்டையும் பார்த்தாச்சு, 8 யூனியன் பிரதேசத்தையும், 28 ஸ்டேட்டையும் பார்த்தாச்சு, 8 யூனியன் பிரதேசத்தையும் பார்த்தாச்சு. சரி, ஓவராலாக என்னதான் சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேள்வி கேட்பீங்க, அவங்களுக்காக தான் இது. இந்தியா ஜெனரல் எலெக்ஷன் ரிசல்ட். இதில் வந்து என்டிஏ கூட்டணி 330 முதல் 350 இடங்கள், கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 20 கிட்ட வந்துடும் இடங்களையும், இந்தியா கூட்டணி 150 முதல் 170-உம், அதர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க 30லேருந்து 40 இடங்களையும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் நம்மளோட இறுதி கணிப்பு. இறுதியாக நரேந்திர மோடி அவர்கள் பின்னர் மீண்டும் பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்பார் என்பதே நமது இறுதி கட்ட கணிப்பு. வாழ்த்துக்கள் நரேந்திர மோடி அவர்களே. தயவுசெய்து நண்பர்களே, நம்ம வீடியோ வந்து தயவுசெய்து ஷேர் பண்ணுங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கணிச்சிருக்கிறோம். எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஒரு எலெக்ஷன் ப்ரெடிக்ஷன் கிட்டத்தட்ட 29 ஸ்டேட்டு தமிழ்நாடு முழுக்க கணிக்கிறதுனா எவ்வளோ ரிஸ்க்கு, எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே தெரியுது. இதுக்காக ஒரு 2.5 மாதம் 3 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. கிரிக்கெட் வந்ததுனால அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மாதம் கஷ்டப்பட்டுருக்கிறேன். அதனால அதெல்லாம் உங்களுக்கு வெளியே தெரியாது. இருந்தாலும் எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. நம்ம போகிற எஃபர்ட்டுக்கு தான் அந்த வியூஸு ரெஸ்பான்ஸ் இது கிடையாது. ஓகே, நம்ம எடுக்கிற உழைப்பு என்னைக்கா இருந்தாலும் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க, இல்லைன்னா ஃப்ரீயாக விடுங்க. ரொம்ப நன்றி அனைவருக்குமே நண்பர்களே. Thank you.